கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். பிரபல ஊழியக்காரராகிய ஸ்பர்ஜன் என்பவர் தன்னுடைய தெருவிலே சென்று கொண்டிருக்கும் போது எதிரே வந்த நபர் அவரை பார்த்ததும் தன்னுடைய தொப்பியை கழட்டி அவருக்கு முன்பாக பணிந்து, உலகிலேயே மிகப்பெரிய பொய்யருக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று சொல்லி தலை குனிந்து வணங்கினார். அப்படியானால் வணக்கம் சொல்வது யாருக்கு? உலகிலேயே மிகப்பெரிய பொய்யருக்கு என்று சொல்லி அந்த நபர் இவரை கிண்டல் அடித்து சென்றார். உடனே இவர் அவரை, இருங்கள், உங்களுக்கு மிகவும் நன்றி, உலகிலேயே ஒரு பெரிய ஆள் என்று சொல்லி நீங்கள் என்னை மதித்திருக்கிறீர்கள் பார்த்தீர்களா? அது பொய்யரோ மெய்யரோ, ஆனால் உலகிலேயே பெரிய என்று சொல்லி நீங்கள் அந்த அடைமொழியை சொன்னது எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. ஒன்றிலும் நான் இந்த உலகில் தலை சிறந்தவன் என்று சொல்லி நான் நினைத்துக் கொள்ளவே இல்லை. நீங்களாக உலகிலேயே தலை சிறந்த பொய்யர் என்ற பட்டத்தை எனக்கு கொடுத்திருக்கிறீர்கள். பரவாயில்லை, கர்த்தர் உங்களுக்கு மன்னிப்பாராக என்று சொல்லி அவரை அனுப்பினார். ஆம், இன்னைக்கு கர்த்தருடைய நாமத்து நிமித்தம் தூசிக்கப்படுகிற போது சந்தோஷப்பட்டு களிகூருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகின்றார். ஸ்பர்ஜன் அவர்களுடைய பிரசங்கத்தை கேட்டு ஆயிரம் ஆயிரம் பேர் மனம் திரும்பினார்கள். ஆனால் கண்டித்து உணர்த்தப்பட்டு சூடு உண்டாக இருதயத்திலே பாதிக்கப்பட்டவர்கள் தான் அவரை பகைத்தார்கள், அவருக்கு விரோதமாய் பேசினார்கள். இந்த நபரும் அப்படிப்பட்டவர் தான். ஆனாலும் ஸ்பர்ஜன் அவர்கள் செய்த ஊழியம் கர்த்தரிடத்திலே உயர்வாக கருதப்பட்டு அநேக திருச்சபைகள் ஸ்தாபிக்கப்பட்டது. மத்தேயு 5ஆம் அதிகாரம் 11, 12, என் நிமித்தம் உங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி பலவிதமான தீமையான மொழிகளையும் உங்கள் பேரில் பொய்யாய் சொல்வார்களானால் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள். சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள், பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியாயிருக்கும். மற்றவர்கள் தூசிக்காவிட்டால் மிகப்பெரிய பலன் நமக்கு கிடைக்காது. கர்த்தர் நிமித்தம் நம்மை தூசிக்கிறார்கள், பகைக்கிறார்கள் என்றால் சந்தோஷப்பட்டு களி கூறுவோம். ஏனென்றால் அது நிமித்தம் பரலோகத்திலே மிகுந்த பொக்கிஷம் நமக்கு உண்டாயிருக்கிறது. இந்த நம்பிக்கையோடு கர்த்தரை உறுதியாய் பற்றி கொண்டிருப்போம். கர்த்தரை குறித்து சாட்சி சொல்ல தயங்காமல் அவருடைய ஸ்தானாதிபதிகளாக இருந்து அவருக்காக பேசுவோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல கிருபைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமீன். ஜெபம் செய்வோம். இரக்கமுள்ள பிதாவே, உம்முடைய நாமத்து நிமித்தம் தூசிக்கப்படும் போதும் பகைக்கப்படும் போதும் சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள் என்று சொன்னீர். அப்படியே உமது நிமித்தம் வருகிற நிந்தைகளையும் அவமானங்களையும் நாங்கள் ஏற்றுக்கொண்டு அது நிமித்தம் எங்களுக்கு பரலோகத்திலேயே மிகுந்த பொக்கிஷம் வைக்கப்பட்டிருக்கிறது என்று சந்தோஷப்பட நல்ல சிந்தனைகளை தாரும். கரைப்பட்டு போன இந்த உலகத்திலே எங்களை தெரிந்தெடுத்து கரைப்படாதவர்களாக பாவம் வர சுத்திகரித்து உம்முடைய சமூகத்திலே நிறுத்திக் கொள்ள நீர் சித்தமாக இருக்கிற ஸ்தோத்திரம். நித்தியத்தில் வரும் வரை உம்மை குறித்து சாட்சியிட நல்ல கிருபைகளை தந்தருள வேண்டும் என்று கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் சாமி. ஆமீன்.